அவுது பில்லாஹி மினஷ் ஷைதா ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூத்தி எட்டாவது நாளை நெருங்கி இருக்கிறது. அந்த அறுநூத்தி எட்டாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இஸ்ரேலுடைய கெடுபிடிகள் எந்த அளவுக்கு அதிகமாகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஈதுல் அதுஹாவில் அதிகமான தாக்குதலை நடத்தி பணங்களை குவிப்போம் என்று காசாவில் எடுத்த நடத்தை, காசாவில் சில ஷஹீதுகள் ஆனாலும், அப்பாவிகள், பெண்கள், குழந்தைகள் ஷஹீதானாலும், இஸ்ரேலிய தலைவர் போர்க்குற்றவாளி நெதன்யாகு இது எனக்கு வருத்தம் மிகுந்த நாள் என்று சொல்லக்கூடிய நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நானூறு பேர், ஏறத்தாழ நானூறு பேரை நேற்று ஒரே நாளில் புதைத்திருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். அதை வெஸ்ட் பேங்கை தான் இனிமே எங்களுடைய கவனத்தை கொண்டு போகிறோம், நாங்கள் மேற்கரையை இனி ஒன்று சேர்த்து விடுவோம் என்று சொல்லி பயங்கர கெடுபிடிகள். ஆனாலும் அல் அக்ஸா மஸ்ஜிதில் நேற்று ஈது தொழுதையை தொழுதவர்கள் எண்பது எண்பதாயிரம் பேர். அதே போல இப்ராஹிம் மாஸ்க் என்று ஒன்று, அதை எப்பவுமே இழுத்து மூடுவான் அல்லது அல்லது சியோனிஸ்டுகள் தங்களுடைய கைகளில் வைத்திருப்பார்கள். போடான்னு எல்லாத்தையும் மீறி நேற்று அது நிறைய தொழுது இருக்கிறாங்க பத்தாயிரம் பேர். அது பத்தாயிரம் பேர் கெப்பாசிட்டி கிடையாது. ஆனால் நம்ம அல் அக்ஸா ம மஸ்ஜிதில் ரெண்டு லட்சம் பேர் வரைக்கும் தொழலாம். நேற்று எண்பதாயிரம் பேர் அத்தனை கெடுபிடிகளையும் கடந்து தொழுது என்ன ஆனாலும் இந்த பள்ளிவாசலை எங்களை விட்டு பிரிக்க முடியாது என்பதை நிலைநிறுத்தி இருக்கிறார்கள். இப்போ நமது நேயர்கள் சிலரும் குறிப்பிட்டது போல நாம் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். காசாவில் உணவுப் பொருட்களை கொடுப்பது போல் கொடுத்து கொலை செய்கிறார்கள். அமெரிக்கா செய்து கொண்டு இருப்பது உணவுப் பொருள் டிஸ்ட்ரிபியூஷன் என செய்து கொண்டு இருப்பது கூட்டுப்படுகொலை, வார் கிரைம் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் அறிவித்திருக்கிறார். கொடுத்தும் கொல்லுகிறார்கள், தடுத்தும் கொலை செய்கிறார்கள். இதுதான் காசாவினுடைய நிலை. இதில் அந்த பிளாக்கேடை உடைப்பதற்கு கடல் வழியாக நாங்கள் உணவு கொண்டு போவோம் என்று இந்த ஃப்ரீடம் புளோட்டிலா ஷிப், அதில் மதா மத்லின்ங்கிற கப்பல்ல பிரிட்டிஷ் கொடியோட வந்து கொண்டு இருக்கிறார்கள் ஒரு கூட்டம் ஆக்டிவிஸ்ட். அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறாங்க, இஸ்ரேலிய இராணுவம் உங்களை தடுக்கும், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று. நாங்கள் அதை எதிர்பார்த்து தான் வருகிறோம், நாங்கள் எந்த விளைவுகளையும் பற்றி கவலைப்படவில்லை, நாங்கள் உணவுப் பொருட்களை கொண்டு சேர்ப்போம். இதனிடையே இஸ்ரேல் வந்து ட்ரோன்ஸை அனுப்பி பார்த்திருக்கு, ட்ரோன்ஸ் அனுப்பி அவர்களை ஒரு வேவு பார்த்து பார்த்திருக்கிறது. அது சம்பந்தமான சட்டப்படியான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஒன்று தெரியும், இன்டர்நேஷனல் லாவை பற்றியும் பப்ளிக் ஒப்பீனியனை பற்றியும் நீதி நியாயங்களை பற்றியும் இஸ்ரேல் கவலைப்படாது என்பதை தெரிந்து கொண்டே வருகிறோம்.
நாங்கள் எங்கள் இலக்கை அடைவோம் என்றே உறுதியுறுகிறோம். கப்பலை தாக்கு தாக்கினால் அது பற்றி கவலைப்பட மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த பேட்டி எடுக்கிற அல் ஜசீரா ஒரு கே அல் ஜசீராக்காரர் ஒரு கேள்வியை கேட்கிறார். சோற்றால் அடித்த பிண்டங்கள் என்று சொல்லுவோமே, மூன்று நேரம் சாப்பிட்டு விட்டு எந்த இதுவும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள். ஷேக்ஸ்பியர் சொன்னார், the earth feeds beasts men, மிருகங்களைப் போல உணவருந்து கொண்டு உலாத்துகின்ற ஆத்மாக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு செய்தி அது. நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள் என்று கேட்டதற்கு, நாங்கள் கவலைப்படாமல் இருந்தால்தான் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். இந்த உலகம் அமைதியாக இருக்கிறது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு பகுதியில் மக்கள் பட்டினியால் சாவுகிறார்கள். நீங்கள் ஏன் கேர் எடுக்கிறீங்க? ஒய் you கேர்ன்னு கேட்கக்கூடாது, ஒய் you are not கேரிங்னு கேட்கணும். இது ஒவ்வொரு குடிமக்களிடம், உலகம் முழுவதும் இருப்பவர்களிடம் கேட்க வேண்டிய கேள்வி என்று சொல்லுகிறார்கள். அடுத்து அந்த சகோதரி சொல்லுகிறார், நாங்கள் நீதிக்காக போராடுகிறோம். And you know justice has to be fought for. நீதி சும்மா வராது, சண்டை போட்டுத்தான் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதை நீங்கள் அறிவீர்கள் அல்லவா என்று கேட்கிறார். அதனால இந்த உலகம் யாரெல்லாம் இதில் அக்கறை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒரு கிரிமினல் குற்றத்தை செய்கிறார்கள் என்று சொல்லி அந்த கப்பல் வந்து கொண்டு இருக்கிறது. அந்த கப் இதனுடைய ஸ்டீரிங் மெம்பர் தலைவர் வந்து கிரேட்டா தம்பர்க் என்ற ஒரு சகோதரி. அதனுடைய ஸ்டீரிங் கமிட்டி மெம்பர், அதாவது அந்த கப்பல்ல பயணம் செய்கிற அந்த கப்பலுடைய நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்துகிறது யாஸ்மின் அஹார் என்ற ஒரு சகோதரி. இவங்க ரெண்டு பேரும் கிளைமேட் ஆக்டிவிஸ்ட் என்று சொல்லுகிறார்கள். தட்பவெட்ப நிலைகளை மாசுபடுத்துபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பவர்கள் என்று இப்பொழுது மிக தைரியமாக இஸ்ரேலுடைய இந்த உணவு பிளாக்கேட, இந்த உணவு தடையை உதைப்பதற்காக காசாவின் கடற்கரையை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் தனித்து விடப்படவில்லை, தினமும் எங்களுக்கு லட்சக்கணக்கான மக்களின் ஆதரவு வாட்ஸ்அப் வழியாகவும் இதர சமுதாய வலை வலைத்தளங்கள் வழியாகவும் வந்து கொண்டே இருக்கிறது. அடுத்தது, இந்த ஷிப்பில் ஒருவேளை தாக்குதல் நடந்தால் நாங்கள் வேற ஷிப்புக்கு மாறிக்கிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக உலகத்தில் ஐரோப்பாவை சார்ந்தவர்கள் தான் பத்திரிகையாளர்கள் என்றெல்லாம் வாழ்ந்த பெருமையோடு வாழ்ந்து கொண்டிருந்த கொஞ்சம் பேர். அதுல வந்து பிரேசிலியன் ஆக்டர் தியாகா ஆர்டிலியா என்பவரும், ஐரிஷ் ஆக்டர் லியாம் கன்னிங்காம் என்பவரும், அடுத்தது அதே போல இன்னொரு ஆக்டர் ரிமா ஹசன் என்பவரும், பிரெஞ்சு பாலஸ்தீனியன் யூரோப்பியன் இவர்கள் எல்லோரும் அந்த கப்பலில் பயணம் செய்றாங்க. அவர்கள் அவர்கள் இன்று இறந்தார்கள் அல்லது நாளை இறந்தார்கள் என்று கூட செய்திகள் வர முடியும். எதையும் பற்றி கவலைப்படாத உலகத்தில் இருக்கின்ற அத்தனை அமைப்புகளையும் துச்சமாக மதித்து தூக்கி வெளியே வீசிவிட்டு தன்னுடைய விருப்பத்தை செயல்படுத்தி கொண்டு தன்னுடைய வீரர்கள் நிதமும், அதாவது திக்கற்றவர்களை போல போய் செத்துக்கிட்டு இருக்கான, என்ன சொல்லணும்னா இந்த வெயிட்டிங் டக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அதே மாதிரி எங்களை கொல்லுங்கப்பான்னு போய் ஹமாஸ் இருக்க மாதிரி இருக்குது. நேற்று ஒரு செய்தி, அது இந்த செய்தி ஓட்டத்தில் நாம் விட்டு விட்டோம். அது என்னன்னா நிறைய பேரை ஹமாஸ் வந்து கைது செய்திருக்காங்க இஸ்ரேலிய இராணுவத்தினரை. அதை தான் ஒருத்தன் சொல்லியிருக்கேன், you are not fighting fighting even for your soldiers, உங்கள் உன்னுடைய இராணுவ வீரர்களை கூட காப்பாற்ற வேண்டும் என்ற அக்கறை இல்லாதவன் நீ எப்படி இந்த மக்களை காப்பாற்றுவாய் என்று கேட்டிருக்கிறான். ஆக இந்த உலகத்துல நீதியை இயக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஐரோப்பியன் யூனியன் பிராக்டிக்கலா ஒன்றும் செய்யல, ஆனா கண்டிக்கிறான்னு சொல்றோம்ல, அது அரபு நாடுகளோட சிறந்ததுன்னு தோணுது. இதுல இருக்கக்கூடிய இந்த யாஸ்மின் அஹார் போன்றவர்கள் நல்ல காலம் அரபு நாட்டுல பிறக்கல, பிறந்திருந்தா பிடிச்சி ஜெயில போட்டிருப்பான் அதை பத்தி பேசினாலே. ஆக இந்த கப்பல் வந்து கொண்டு இருக்கிறது. அதன் இப்போதைய நிலை அதில் காசா கடற்கரையை நெருங்குகிறது. என்ன செய்வார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.